ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்து சம் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? காலை எழுந்திருக்கும் போது கலாவின் உடல் வெப்பநிலை நூறு டிகிரி எஃப் ஆக இருந்தது. அவள் காய்ச்சலுக்கு மருந்து எடுத்துக்கொண்டாள். பிறகு இரண்டு மணி நேரம் கழித்து உடல் வெப்பநிலை இரண்டு டிகிரி எஃப் குறைந்தது எனின் கலாவின் தற்போதைய உடல் வெப்பநிலையை காண்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம் வாங்க.
ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். கலாவுடைய காலையில் கலாவுக்கு வந்து எவ்வளோ வெப்பநிலை டெம்பரேச்சர் இருந்துச்சு அப்படின்னா எத்தனை டிகிரி நமக்கு சொல்லியிருக்காங்க? நூற்றி ரெண்டு. ஓகேவா? ஒன் not two. ஓகேவா? புரியுதா? ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு, ஓகேவா, ரெண்டு மணி நேரம் கழித்து எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து சொல்லலை, ரெண்டு டிகிரி வந்து குறைஞ்சிருக்கு. எவ்வளோ ஆயிருக்கு? குறைஞ்சிருக்கு. குறைந்து அப்படின்னா மைனஸ். ஓகேவா? அப்போ நமக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன போடுவோம்? நூற்றி ரெண்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு, மைனஸ் வந்து ரெண்டு பண்ணணும். ஆமாவா? அப்போ மைனஸ் ரெண்டு நம்ம போடும்போது இங்கே வந்து ரெண்டு குறையுது. ஓகேவா? அப்போ மைனஸ் ரெண்டு நம்ம குறைப்போம். ஓகேவா? அப்போ குறைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்? நூறு டிகிரி செல்சியஸ். ஓகேவா? நூறு தான் நமக்கு ஆன்சராக கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு காலையில் எவ்வளோ இருந்துச்சு? நூறு டிகிரி, நூற்றி ரெண்டு டிகிரி இருக்குது. ஓகேவா? அப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு குறைஞ்சிருக்கு. ரெண்டு பாயிண்ட் என்ன பண்ணியிருக்கு? குறைந்திருக்கு. அப்போ அதை வந்து கழிக்கிறோம். கழிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? தற்போது கலாவுடைய வெப்பநிலை எப்படி இருக்கும்? நூறு தான் இருக்கும். புரியுதா?
அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த்து கொஸ்டின் பாருங்கள். ஒரு மின் தூக்கி தற்போது தரைத்தளத்தில் இருக்குது. ஓகேவா? உள்ளது, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அது ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. பிறகு அங்கே இருந்து பத்து தளங்கள் மேலே செல்கிறது எனில் தற்போது மின்தூக்கி எந்த தளத்தில் இருக்கும்? ஆன்சர் பார்க்கலாம்.
ஆன்சருக்கு நம்ம வந்து நம்பர் லைனே நான் எப்படி போட்டிருக்கேன்? வெர்டிக்கலாக போட்டிருக்கேன், ஸ்டாண்டிங்கில் நிற்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஓகேவா? ஏன் அப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் புரியும் அப்படிங்கிறதுக்காக, ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ கொஸ்டினில் நம்ம பார்த்தோம் என்னன்னு சொல்லி, ஐந்து, அதாவது மின் தூக்கி அப்படிங்கிறது லிஃப்ட்டு. ஓகேவா? அந்த லிஃப்ட்டு வந்து எத்தனை ஃப்ளோர் வந்து கீழே போகுது? ஐந்து மாடிகள் வந்து கீழே இறங்குது. அப்போ ஜீரோலேருந்து அஞ்சு கீழே போகுது. ஓகேவா? அப்போ மைனஸ் ஒன்றுக்கு போகும், minus two, minus three, minus four, minus five. ஓகேவா? இப்போ எங்கே இருக்கும் லிஃப்ட்டு? ஃபஸ்ட்டு இங்கே வந்துடும். ஓகேவா? ஆமாவா? ஐந்து மாடி கீழே இறங்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க? கீழே போகும்போது நமக்கு எங்கே இருக்கும்? மைனஸ் ஃபைவ்ல இருக்கும். ஓகேவா? ஜீரோலேருந்து கவுண்ட் பண்ணுங்கள். One two three four five. இப்போ எங்கே இருக்குது? மைனஸ் ஃபைவ்ல இருக்குது மின் தூக்கி. ஓகே, லிஃப்ட் வந்து மைனஸ் ஃபைவ்ல இருக்குது. இப்போ அங்கே இருந்து அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க? அங்கே இருந்து பத்து மாடி மேலே போகுது. அப்போ இங்கே இருந்து மேலே பத்து மாடி அப்படின்னா கவுண்ட் பண்ணுங்க.
அடுத்து கீழ் அடுத்து கீழ் ஸ்டெப் பாருங்கள்.
One two three four five six seven eight nine ten.
இணைகணத்தின் சுற்றளவு அதே ஃபார்முலாவே எடுத்து எழுதிட்டேன். apply பண்ண போகிறோம். ஏக்கு பதிலாக eleven centimetre, பிக்கு பதிலாக Four.
ஓகேவா?
ஓகேவா?
நமக்கு எங்கே வந்திருக்கு?
ரெண்டையும் கூட்டும்போது நமக்கு பதினைந்துன்னு கிடைக்கும்.
ஃபைவ்ல வந்திருக்கு.
ஓகேவா?
ஓகேவா?
அடுத்து நம்ம டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு தேர்ட்டின் வரும்.
புரியுதா? பத்து மாடிங்கும்போது நம்ம மேலே ஏறுறோம். ஓகேவா? அப்போ நமக்கு எங்கே லிஃப்ட் வந்து எங்கே நிற்கிது?
சுற்றளவுக்கு சென்டிமீட்டர் மட்டும்தான் எழுதணும். ஓகேவா? பரப்பளவுக்கு மட்டும்தான் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு போடணும்.
இங்கே ஃபிஃப்த்து மாடியில் வந்து நிற்கிது.
ஓகேவா? புரியுதா உங்களுக்கு?
ஓகேவா? இப்போ வந்து எங்கேருந்து ஏறுறோம்? இங்கே ஃபைவ்ல இருந்து நம்ம இந்த ஃபைவ்க்கு வந்தாச்சு. இது வந்து செகண்ட். ஓகேவா? ஃபஸ்ட்டு அஞ்சு மாடி கீழே இங்கேருந்து இறங்குறோம். அடுத்து இங்கேருந்து எங்கே பண்ணுறோம்? மேலே ஏறுறோம். ஓகேவா? அப்போ தற்போது எங்கே இருக்கும் மின் தூக்கி அப்படின்னா ஐந்தாவது மாடியில் தான் இருக்கும். எங்கே இருக்கும்? ஐந்தாவது மாடியில் தான் இருக்கும். புரியுதா? இந்த சம் உங்களுக்கு ஈஸியாக புரியுதா? Fifth sum. Okay,
பிக்சரில் பாருங்கள், ஏபி அடிப்பக்கம் வந்து பதினோரு சென்டிமீட்டர்.
இப்போ ஆன்சர் போடலாம் பாருங்கள்.
அதை வந்து நம்ம ஏன்னு.